உண்மையிலேயே சிவபெருமானை வணங்கினா கோபம் வருமா அப்படின்னா கிடையாது. சிவபெருமானை வணங்குறதுனால, பஞ்சாட்சரத்தை சொல்றதுனால மங்களம் தான் ஏற்படும். எப்படி சாமி சொல்றீங்க? வேதமே சொல்லுது, நம சம்பவே சம யோபவே ச நம சங்கராய ச மயஸ்கராய ச நம சிவாய ச சிவதராய ச. நம சிவாய அப்படின்னா என்னன்னா, இதற்கு என்ன பொருள்னா, உலகத்திற்கே தலைவனாக இருக்கக்கூடிய மங்கள ரூபமுடைய அந்த பரமேஸ்வரனை நான் வணங்குகின்றேன் அப்படின்றது நம சிவாயங்கிறதுக்கான அர்த்தம். பஞ்சாட்சரத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவனை வணங்கும் பொழுது அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லும் பொழுது நமக்கு மங்களம் ஏற்படுகிறது. இன்னொன்னு சொல்லுவாங்க, லக்ஷ்மிகரம் வந்து எதுல அதிகமா இருக்குது அப்படின்னா இந்த விபூதியிலையும் வில்வத்திலிருந்து அதிகமா இருக்கா லக்ஷ்மி வாசம் செய்கின்றாங்க. அதாவது திருதலம் திருக்குணாக்காரம் திருநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம்ட்டு அந்த வில்வார்ச்சனையில வில்வத்தோட ஒவ்வொரு தன்மைகளுமே வலியுறுத்தி சொல்லியிருப்பாங்க. அதனால சிவபெருமானை வணங்குறதுனால நமக்கு மங்களமும் சந்தோஷமும் செல்வம் தான் சார் அதிகமாகுமே ஒழிய கோபம் அதிகமா வராது.